வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இப்போ வந்து நம்ம காலையில கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு உபசரிப்பு கொடுக்கும்போது ஒரு ஆல்பத்தை எடுத்து காட்டினீங்க. அந்த ஆல்பம் முழுவதும் நீங்க கலந்துக்கிட்ட நிகழ்ச்சிகளுடைய போட்டோஸ்லாம் இருந்துச்சு. அதில் வேளாண் முற்றம் நிறைய போட்டோஸ் இருந்துச்சு. இந்த வேளாண் முற்றத்தை மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக அதில் சொல்லிட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
நிச்சயமாங்க. இப்ப ரெண்டு விஷயமா நான் பிரிக்கிறேங்க. நீங்க இந்த ஆல்பம் பார்த்தீங்களா, அந்த ஆல்பம்ங்கிறது நான் விளையாட்டை போல எடுத்த ஒரு விஷயங்க.
ஆ, ஆமாம், சரி,
எனக்கு அது ஒரு போட்டோகிராஃபின்றது ரொம்ப பிடிச்ச விஷயம். அது கவிதை எழுதுறது இது மாதிரி பண்ணிட்டு இப்பதாங்க தொடர்புகள் விட்டு போச்சு.
ரொம்ப நன்றி. சரிங்க.
இப்ப அந்த ஆல்பம் வந்து விளையாட்டா போல எடுத்தது. இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு போராடலாம் பேசணும்னு சொன்னேன் இல்லைங்களா, நான் பேச வேண்டியதெல்லாம் அந்த ஆல்பம் பேசுதுங்க.
ஆமாம், பேசுது. ஆ,
அப்ப அவங்களுக்கு வந்து இன்னைக்கு புதுசா நம்ம எடுக்கலன்றது அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
சரி.
இப்ப நான் கேட்கறது ஒவ்வொரு மீட்டிங்ல நான் போராட்டங்கள்லாம் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு நீங்க செய்யற ஒண்ணு ஒன்னையும் வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுங்க.
ஆ, ம்
அது புகைப்படமா இருக்கட்டும் அல்லது வந்து பேப்பர் வழியா இருக்கட்டும். ஏன்னா திடீர்னு ஒருத்தவங்க வந்து பாக்குறத விட வந்து பார்த்தாங்கன்னா அது சரியா இருக்கணுங்க.
ம்
இன்னைக்கு அது அது அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களோட விற்பனை வாய்ப்பு கூடுறதுக்கு உங்க நம்பகத்தன்மை உண்டாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணுங்க.
சரிங்க.
அடுத்தது வேளாண் முற்றம்னு ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, அது சொல்லும் போதே எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்க.
ஆமாம்,
என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்க, கிட்டத்தட்ட இந்த வேளாண் முற்றம்ன்ற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்க நீங்க எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு நிகழ்ச்சி.
சரிங்க. ஆ ஆ
வேளாண் முற்றம்.
ஆ
முற்றம்ங்கிற அர்த்தம் வந்து ஒவ்வொரு வீட்லயும் அந்த காலத்துல ஒரு வாசல் இருக்கும்.
ஆமாம்
எல்லாரும் வந்து கூட்டு குடும்பமா இருப்பாங்க, வருவாங்க, உட்காருவாங்க, பேசுவாங்க, நல்லது கெட்டதை கலக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வேளாண்மைங்கிறது உழவு.
ஆ,
அது அப்படியே இங்க கொண்டு வந்த வேளாண் முற்றம், உழவர்கள் சந்திக்கக்கூடியவரோட வேளாண்.
வேளாண். ஐயா, இந்த இடத்துல நான் ஒன்று பதிவு பண்ணிக்கிறேங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஏன்னாக்கா இப்போ அது வந்து சொல்லி வேண்டியது சொன்னாதான் மறந்துடுவேன் நான். இப்போ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா உங்கள் வீட்டில் ஒரு உழவு டிராக்டர் இருந்துச்சு. எல்லா டிராக்டர்லேயும் விவசாயிகள் வந்து தெய்வத்தின் பெயர், தன்னுடைய பிள்ளைகள் பேர், தன்னுடைய பேரை தான் எழுதுவாங்க. ஆனால் நீங்கள் வேளாண் முற்றம்னு போர்டு போட்டு வச்சுருந்தீங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றிங்க ஐயா.
இப்போ தொடருங்க ஐயா நீங்கள். ஆ,
அதோட உயிர் மூச்சா இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ஏன்னு கேட்டீங்கன்னா என்னோட வளர்ச்சிக்கும் நல்ல உறவுகளை கொடுத்துருக்கீங்க.
சரி. ஆ,
இந்த வேளாண் முற்றம் ரெண்டு வேலையை செய்யுதுங்க.
சரி,
ஒண்ணு, ஒரு விவசாய வழிகாட்டுறதுக்கான தரமான வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க.
சூப்பர்.
அடுத்தது நான் தேர்ட் பார்ட்டியா இருந்து இதை பேச விரும்புறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா வேளாண் முற்றங்கிறது நம்ம எப்பயுமே நம்ம இடத்துல இல்லாம எட்ட இருந்து பார்க்கும்போது அதோட வலிமை என்ன, அழகு என்ன, அவங்களோட செயல்பாடுகள் என்ன தெரியும் நமக்கு.
சரி. ம் ம்
அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா அந்த வேளாண் முற்றம் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம்.
ஆ, ம்
ஒண்ணு, ஒரு விவசாயிக்கு தேவையான அத்தனை தொழில்நுட்பங்களையும் வெளிப்படையா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
நீங்க நிறைய இடத்துல என்னோட அனுபவம் அந்த அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி போற இடத்துல பஞ்சகவியான்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க, மீன் காசு தான் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ
நானும் விவசாயி தான் சொன்னாக்க இல்லைங்க, அதை சொல்லக்கூடிய விஷயம் இல்லைங்கன்னுவாங்க.
சரி.
ஆனா இவரை மணிவாசன், அந்த பெரம்பலூர் வேளாண் முற்றத்தோட நிறுவனர் வந்து மிஸ்டர் மணிவாசன், அவரை சந்திச்சதுக்கு பிறகுதான் இந்த பஞ்சகாவியால் நானும் அது கூட செஞ்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஆனா அவர் சந்திச்சது பிறகுதான் அந்த பஞ்சகாவியை எப்படி செஞ்சா நல்லா இருக்கும், மீன் கரைசல் எப்படி செஞ்சா நல்லா இருக்கும், ஜீவாமிர்தத்தை எப்படி செஞ்சா நல்லா இருக்கும் ஒவ்வொரு தொழில்நுட்பத்தையும் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் சொல்லி கொடுத்தாரு. ஒண்ணு. அடுத்தது இந்த நிகழ்ச்சியை வந்து எப்பவுமே அதிகாலை எழுந்து படிச்சா மனசுல நிக்கணும் நம்ம மூதாதையர்கள் சொன்னதுதாங்க.
ஆமா.
அந்த விஷயத்தை சரியா எடுத்து அவர் நாலு மணிக்கு எங்க எல்லாருமே ஒரு தொடர்பு உண்டாக்குனாரு.
ஆ. ஆ.
இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த நிகழ்ச்சி வந்து நாலரை டு அஞ்சரை, நாலு மணிக்கு எழுந்துச்சு ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்கன்னு பேச ஆரம்பிப்போம்.
ஆ.
நாலரை மணி டு அஞ்சரை மணி லைவ் ஆரம்பிச்சிருவாங்க இணையதளத்துல.
ம். ம்.
அந்த லைவ் ஆரம்பிச்சாச்சுன்னா ஒவ்வொரு விவசாயியும் அந்தந்த பகுதியில காய்கறி பயிர் வைக்கிறவங்க, மரம் பயிர் வைக்கிறவங்க, செடி கொடி பயிர் வைக்கிறவங்க, நெல் பயிர் வைக்கிறவங்க, மில்லட்ஸ் பயிர் வைக்கிறவங்க, இப்படி தானியங்கள், இப்படி ஒவ்வொருத்தருக்கான சந்தேகங்கள் அதுல தொடர்ந்து கேட்பாங்க.
ஆ. ஆ. ம்.
இதுல இன்னொன்னு என்ன, கேள்வியா கேட்டா மட்டும் அவர் பதில் சொல்ல மாட்டார்.
ஆ.
அந்த பயிரை வந்து சுழி சுத்தமா ஒரு ஏழு டேங்கில படம் எடுத்து அவருக்கு அனுப்பணும்.
ஆ.
ஏன் இதை நான் அந்த இடத்துல திருப்பி விளக்கமா சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு சாதாரணமா ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு மெடிக்கல்ல போய் உடம்பு சரியில்லைன்னு மாத்திரை கேட்கறதுக்கும் எல்லா டெஸ்டையும் எடுத்து ஒரு மருந்து கேட்கறதுக்கும் உள்ள வித்தியாசம் தாங்க அது.
ம். Okay, okay.
ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இது வந்து நம்ம புகைப்படத்தை தெளிவா கொடுத்தோம்னா சரியான தீர்வு அவர் கொடுப்பாரு.
சரிங்க.
சும்மா ஓரலா சொன்னா அவர் சொல்லாததுக்கு காரணம் தவறாயிடக்கூடாதுன்றதுக்காக.
ஓகே.
ஏன்னா அவர் தமிழ், அவர் மிஸ்டர் மணிவாசன் பேரு, பெரம்பலூர்ல இருக்காங்க.
அவரு அவருன்னு சொல்றீங்களா? அவர் யாருங்க ஐயா? சரிங்க.
நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக போர்டு மெம்பர்.
ஆ.
அவரு இயற்கை வேளாண் விஞ்ஞானி.
ஆ.
படிச்சிருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா அவர் டாக்டரேட்டுங்க. அவர் அவர் வந்து வேளாண் முற்றத்தோட அமைப்பாளர் அவர் தான், அவர் நிறுவனர் அவர் தாங்க ஐயா.
சரிங்க. இப்போ அவர் தான் வேளாண் முற்றத்தினுடைய நிறுவனர். நிறுவனர் அவர் தான். சரிங்க ஐயா. இப்போ நீங்க பேசும்போது நாலரை மணிக்கு மீட்டிங்னு சொன்னீங்க. அது என்னங்க ஐயா நாலரை மணிக்கு மீட்டிங் வச்சிருக்கீங்க?
அதிகாலைங்க
அதிகாலை நாலரை மணிக்கு வச்சிருக்கீங்க. இதுவே பெரிய வியப்புக்குரிய செய்தியா இருக்கு. அந்த மீட்டிங்ல எத்தனை விவசாயிகள் கலந்துக்கிறாங்க? புதுசா ஒரு விவசாயி, உதாரணத்துக்கு நானே வச்சுங்களேன், நான் அந்த மீட்டிங்ல கலந்துக்கணும்னா எப்படிங்க ஐயா வர்றது?
ஐயா. என்ன ரொம்ப நாள் ஏக்கத்தை நீங்க நீங்க தீனி போட்டீங்க.
சொல்லுங்க ஐயா.
இந்த ஆனா விவசாயி ஜெயிக்கணும், அதே ஒரு கான்செப்டுங்க.
ஆ. ஆ.
இந்த நிகழ்ச்சி காலைல நாலரை டு அஞ்சு நடக்குது, அதையும் சொல்லிட்டேன்.
ஆ. ம்.
இந்த நிகழ்ச்சியில பங்கு கொள்றதுக்கு ஒரு நம்பர் தரேன், double nine six five seven three seven five double ஃபைவ்ங்க.
சரி சொல்லுங்க. ஆ.
இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களை வந்து அந்த குரூப்ல சேர்த்துருவாங்க, ஐயா சேர்த்துருவாங்க.
சரி. சரி.
சேர்த்ததுக்கு பிறகு நீங்க தெளிவா உங்க முதல்ல நீங்க உன்னிப்பு கவனிங்க. எப்பயுமே இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு, நம்புறதுக்காக சந்தேகப்படுதுன்னு சொல்லிட்டு.
ஆ.
எடுத்தடுப்புல யாரும் யாரையும் நம்பிட மாட்டாங்க. ஏன்னா விவசாயத்துல வரவங்க நிறைய இடத்துல அடிபட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
சரி.
முதல்ல நீங்க அந்த டீம்ல முதல்ல அந்த யூடியூப் சேனல்ல போய் பாருங்க.
ம்.
அடுத்தது உட்காந்து கொஞ்ச நாள் நீங்க கவனிச்சீங்கனாலே உங்களுக்கு உங்களோட சந்தேகங்கள் அத்தனைக்கும் ஒரு பதில் கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்களாவே அதுல ஐக்கியமாயிடுவீங்க. உங்களை பயிரை புகைப்பு உங்களோட பயிரோட புகைப்படம் எல்லாம் எடுத்து கேட்டீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கான பாதை அதுவே அமையுங்க.
ஓகே.
அடுத்து இந்த வேளாண் முற்றத்தை இன்னொன்னு சொன்னேன் இல்லையா, பயிற்றுவிக்கிறது மட்டும் அவரோட நோக்கம் இல்லை. எப்பயுமே பாத்தீங்கன்னாக்கா மற்ற தொழிலோட விவசாயத்துல பாத்தீங்கன்னாக்க நான் இருக்கேன்னா என்னோட மனைவி என்ன பண்ணுவா, உரம் போட்டு நாற்பது மூட்டை பக்கத்துல எடுக்கிறாங்க, நீ பதினெட்டு மூட்டை தான் எடுக்க சொல்றதுக்கு அதிக நேரம் ஆகாதுங்க. அப்ப என் மனைவியை நான் சமாதானம் பண்ணா மட்டும்தான் நான் இந்த தொழிலை ஜெயிக்க முடியும். ஏன்னா குடும்பத்தோட இறங்கணும் விவசாயங்கிறது, அது இயற்கை விவசாயத்துல குடும்பத்தோட இறங்கணும்.
ஆ. ஆமா.
என் மனைவியோட ஒத்துழைப்புல என்னால செய்ய முடியாது, தடுக்க தடுத்த என்னால மீற முடியாது.
ஆமா. ஆமா.
அப்ப அந்த வந்து எளிமையாக என் மனைவியை என் கூட இணைஞ்சு அந்த இயற்கை செய்யறதுக்கான எளிமையான ஒரு வேலை செய்யற மணிவாசன் சார் செஞ்சுட்டு இருக்காரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்தா வயலோட போக மாட்டார்.
ம்.
வயல்ல இருந்து வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்துட்டு எத்தனை மணிங்க, நாலரை மணி அஞ்சு மணிக்கு வீடு வயலுக்கு வந்துருவார்.
ஆ.
வந்துட்டு இந்த வயல்ல என்ன பிரச்சனை இருக்கோ என் மனைவியும் உட்கார வச்சு பேசுவார்.
சரி சரி.
இயல்பா என்னோட மனைவி கிராமத்துல வளர்ந்த பொண்ணு, கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ள பொண்ணு தான் அது.
ஆ.
ஆனா அவளை உட்கார வச்சு பேசி இன்னைக்கு அவ நிறைய கேள்விகளை வந்து அவர்கிட்ட கேட்கிற அளவுக்கு அந்த தயக்கத்தை மாத்தி இயற்கை விவசாயத்துல வந்து ஒரு ஆர்வத்தை உண்டாக்கிட்டாங்க.
ஆ. உண்டாக்கிட்டாரு.
இன்னைக்கு சமயத்துல நான் வெளியில பல இடங்களுக்கு சுத்திட்டு இருக்கிறேன் இந்த இயற்கை விவசாயத்துக்காக.
சரி.
நான் ஊர்ல இல்லைன்னாலும் இந்த இயற்கை விவசாயத்தை எடுத்து நிர்வகிக்கிற அளவுக்கு என் மனைவியை வந்து இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெயின் அப் பண்ணிருக்காருனாக்க அது மணிவாசன் ஐயால மட்டும் முடிஞ்ச ஒரு சாதனைன்னு சொல்லுவேன்.
Okay okay.
ஏன்னா இல்லைன்னா என்னால சுதந்திரமா வெளியில போய் இந்த வேலையை பார்க்க முடியாதுங்க.
ஓகே.
ஏன்னா நான் மட்டும் பண்றதோட நிறைய பேரை பண்ண வைக்கிறதுல என்னோட சந்தோஷமும் இருக்கு.
சரி. இந்த வேளாண் முற்றம் காலையில நாலரை மணிக்கு நடத்துற நிகழ்ச்சியில இது எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு, எத்தனை நிகழ்ச்சி இதுவரை நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமாங்க ஐயா. ஏன்னா இதுதான் நம்ம நீங்க கேட்டதுல வந்து ஒரு நல்ல ஒரு கேள்வி.
ஆ. ம்.
ஏன்னு கேட்டா நிறைய பேர் தூண்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது அமையும்னு எதிர்பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த காலையில் நாலரை டு அஞ்சரை வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ஒருத்தர் எழுப்பி படிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு அருமையான விஷயம். நம்ம மூதாதையர் சொன்னதுதான் அது.
ம்.
அப்ப அதே நேரத்துல ஏன் விவசாயிகளை எழுப்பி அந்த நிகழ்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடாதுன்றதுதான் அவர் மணிவாசனோட படிச்ச அறிவு வேலை செஞ்ச விதம் அது.
ம். ம். ம்.
இப்ப இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு இன்னையோட முந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆயிரம் நாள் கடந்துருச்சுங்க அது.
ம். பா.
இந்த ஆயிரம் நாளோட வெற்றி விழாவை தான் அக்டோபர் ரெண்டு பெரம்பலூர்ல ஜே கே மகால்ல கொண்டாட போறோம் ஐயா.
சூப்பர்.
அதனால அன்னைக்கு வந்து எல்லா விருந்தினர்களும் நாங்க அழைக்கிறதுக்கு தயாரா காத்துட்டு இருக்கோங்க. அதுக்கான வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே.